கிருஷ்ணகிரி அருகே மாபெரும் எருதுவிடும் விழா, 350 எருதுகள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கிட்டம்பட்டி மங்கம்மாபுரம் கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திர மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 350 எருதுகள் பங்கேற்றன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருதுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. இதில் 120 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருதுவிடும் விழாவினை மங்கம்மாபுரம் ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.